பிரியமானவர்களே, தேவன் சபைக்கு வைத்திருக்கிற திட்டத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒன்று பேதுரு புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அந்த திட்டத்தை அழகாக பேதுரு விளக்கிச் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்களோ, அதாவது சபையாகிய நாம், தேவனுடைய நடமாடும் ஆலயமாக இருக்கிற நாம், தேவனுடைய நடமாடும் ஆலயமாக இருக்கிற ஜனங்கள் கூடுகிற அந்த கூட்டம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு, தேவன் என் வாழ்க்கையிலே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே, அதாவது நாம் தேவனுடைய சபையாக மாறுவதற்கு முன்பாக, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை அது அந்தகாரமாய் இருந்தது. அப்படிப்பட்ட அந்தகாரமான சூழ்நிலையிலே இருந்த நம்மை தேவன் அவருடைய